வணக்கம், விடுதலை ராஜேந்திரன். கடந்த ஜனவரி இருபத்தி ஒன்பது அன்று சென்னை எண்ணூர் துறைமுகத்தில் இரண்டு கப்பல்கள் நேருக்கு நேர் மோதிக்கொண்டன. ஒரு கப்பலில் இருந்து கசிந்த கச்சா எண்ணெய், சுத்திகரிக்கப்படாத டீசல் கடல் முழுதும் இருபத்தி நான்கு கிலோமீட்டருக்கு பரவிவிட்டது. கடல் இப்போது எண்ணெய் படலமாக மாறி நிற்கிறது. மீன்கள் செத்து கரை ஒதுங்கிக் கொண்டு இருக்கின்றன. எல்லாவற்றையும் விட கடலில் மீன் பாதுகாப்புக்கு அரணாக உள்ள கடல் ஆமைகளும் செத்து கரை ஒதுங்கிக் கொண்டு இருக்கின்றன. மீனவர்களுக்கு தொழில் ஆதாரம் கடுமையாக பாதிக்கப்பட்டு இருக்கிறது. இந்த கச்சா எண்ணெய் இப்பொழுது கடற்கரை மணலுக்கும் வந்துவிட்டது. கடலை ஒட்டி குவிக்கப்பட்டுள்ள கற்களிலும் இது படிந்துவிட்டது. இதை அகற்றுவது அவ்வளவு எளிமையான பணி அல்ல என்று நிபுணர்கள் கூறுகிறார்கள். ஆனாலும் இந்த நெருக்கடியான சூழலில் இந்த டீசல் எண்ணெய்களை அகற்றுகின்ற பணியை யார் செய்வது? கடலோர சுற்றுச்சூழல் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிற நிலையில் துறைமுக பொறுப்பு கழகம் இந்த பணியில் ஈடுபட வேண்டுமா அல்லது கடலோர காவல்படை ஈடுபட வேண்டுமா என்று அவர்களுக்குடைய குழப்பங்கள் நிலவிக் கொண்டு இருக்கின்றன. பொதுமக்களும் தன்னார்வ அமைப்புகளும் இந்த முயற்சிகளில் இறங்கி தண்ணீரில் மிதந்து கொண்டிருக்கின்ற டீசலையும் கரைகளில் பாதிக்கப்பட்டிருக்கிற டீசல்களையும் அகற்றும் முயற்சிகளில் இப்போது இறங்கிக் கொண்டு இருக்கிறார்கள். கடல் சுற்று சூழலுக்கு மிகப்பெரிய பேராபத்தை இது உருவாக்கி இருக்கிறது. தேசிய பேரிடர் பாதுகாப்பு என்பது எந்த நிலையில் இருக்கிறது என்பதற்கு இதைவிட வேறு உதாரணம் தேவையில்லை. இந்த நிலையில் கூடங்குளத்தில் அணு உலைகளை தொடர்ச்சியாக மத்திய அரசு ஏற்படுத்தி கொண்டே இருக்கிறது. மக்களுக்கு ஆபத்து வருமே என்று கேட்டால், ஆபத்து வந்தால் உடனே பாதுகாப்பு அளிப்பதற்கான ஏற்பாடுகள் தங்களிடம் இருப்பதாக உறுதி கூறுகிறது. இந்த தேசிய பேரிடர் பாதுகாப்பு அமைப்புகள் எந்த லட்சணத்தில் செயல்படும் என்பதற்கு எண்ணூர் துறைமுக விபத்தே சரியான சான்றாகும். சிந்திப்போம். நன்றி.